வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்த் சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது என்பதை பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கணும், சரிங்களா? அதில் சர்ச் பாரில் பர்த் சர்டிஃபிகேட்னு போட்டுருங்க. என்ட்ரு பண்ண உடனே அதில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும், சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு ஒன்று பர்த் சர்டிஃபிகேட் இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுடைய பேஜ் ஓப்பன் ஆயிரும், சரிங்களா? இப்போ ஜெண்டர் கேட்குது. ஜெண்டர் வந்து ஆண் கொடுத்துக்கலாம். நம்ம தேடக்கூடிய ஆள் வந்து ஆண் தான். எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். பிறந்த தேதி, அதுக்கு முன்னாடி பிறந்த இடம், ஆஸ்பத்திரி. அதில் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் ஜிஹெச், திருப்பத்தூர் ஜிஹெச் இருக்குங்களா? அதுக்கப்புறம் பிறந்த மாதம், தேதி, வருஷம். அதுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர். அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. நீங்கள் எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்பர் வெரிஃபிகேஷன் பதிமூணு நாற்பத்தெட்டு ஏழு ரெண்டு ரெண்டு, சரிங்களா? இப்போ வியூங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அந்த அன்னைக்கு தேதி அந்த ஆஸ்பத்திரியில் எத்தனை பிள்ளைங்க பிறந்துச்சோ அத்தனை பேருடைய பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். ஆனால் அன்னைக்கு வந்து ஒரே ஒரு ஒரு பையன் மட்டும்தான் இருக்காப்புல, சரிங்களா? பையன் பேர் ரோஹித். இப்போ அந்த பையனுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை ஓப்பன் பண்ண போகிறோம். இவ்வளோதான் நண்பர்களே, வந்துருச்சா? வந்துருச்சு. இதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைங்கிற போது, ஏதாவது தேவைங்கிற போது நம்ம இதை பிரிண்ட் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.